ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் டைட்டில் இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். எந்த மாதிரினா, நீலாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருப்பேன். அதை நான் வேறு யாரையும் சொல்ல, என்ன நானே சொல்லிக்கிறேன். எதுக்குன்னா, ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி தான் கமெண்ட் போட்டிருக்கீங்க. உன்னையும் ஒரு ஆளுன்னு நினச்சி மதித்து ஒரு பொண்ணு கமெண்ட் போட்டிருந்தா நானும் தான் பார்த்தேங்க. பார்த்துட்டு எனக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. அவங்களுக்கு அவங்க சும்மா எனக்கு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை சீரியஸாகவே அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்களா, எனக்கு எதுவும் எனக்கு தெரியாதுங்க இல்லையா? ஒருத்தங்க திடீர்னு இந்த மாதிரி கேட்குறாங்கன்னா இவங்க எதுக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, உண்மையும் ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா, அப்படியே ஹெல்ப் பண்ணாலும் நம்மக்கிட்ட போய் கேட்குறாங்க பாரு, யார்கிட்ட கேட்கணுன்னு ஒரு இது இருக்கிற நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்களே, நம்மளே மற்றவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்குற நிலமையில தான் இருக்கோம். நான் இருக்கேன், உண்மை அதுதான் சரியா? என்கிட்ட வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண் கேட்குறாங்களே, இது உண்மையா இல்லை யாராச்சும் விளையாடுறாங்களா? நிறைய இருக்குங்க. நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக ஈஸியாக வந்து இது பண்ணிடுறீங்க, ஜட்ஜ் பண்ணிடுறீங்க ஒவ்வொரு ஒவ்வொன்றுத்தையும். நீலாம் ஒரு ஆளா, உன்னையும் மதித்து ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க, நீ மதிக்காமல் இருக்க அப்படிலாம் இல்லை. நான் யாரையும் நான் மதிக்காமலாம் இருக்க மாட்டேங்க. எனக்கு அதை வந்து சோசியல் மீடியா இது வந்து ஃபேக் ஃபேக் ஐடி கூட இருக்கும் சில நேரம் சரியா? எதையும் நம்பி நம்ம வந்து ஈஸியாக அது இதுன்னு பேசிகிட்டு இருக்க முடியாது இதில் வந்து. அதுதான் உண்மை, புரிஞ்சுக்கோங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் நீங்கள் வந்து என்னை புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்பி தான் இந்த வீடியோ போடுறேன். நான் அந்த பொண்ணுக்கும் அந்த கமெண்ட் போட்ட அந்த பொண்ணுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்கே உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி சர்க்கிளில் கேளுங்கங்க, இந்த மாதிரிலாம் கேட்காதீங்கங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு உண்மையாக உதவி தேவையா எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாதுங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க சரியா? நான் நானும் அந்த நிலமைக்கு கண்டிப்பாக நான் வருவேன். என்னால் ஹெல்ப் பண்ணுற நிலமைக்கு நான் வருவேன். அன்னைக்கு வந்து நீங்கள்லாம் கேட்காமலே நான் வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போய் நான் ஹெல்ப் பண்ணி கண்டிப்பாக நான் சொல்லுவேன், நான் ஹெல்ப் பண்ணேன். அதை வீடியோ எடுக்க முடியுதோ இல்லையோ, ஆனால் சொல்லுவேன், இந்த மாதிரி என்னை ஆண்டவன் வந்து வச்சுருக்கான், அதுக்கு நன்றின்னு அப்படிங்கிற ஒரு வீடியோ போடுற அளவுக்கு அந்த கடவுளும் நீங்களும் மக்களாகிய நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நம்பி இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன்.